வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ, என்ன சம்பவம் நடந்தாலும் சரி, என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, இதுக்கு முக்கியமான அடிப்படையான காரணம் ஜாதகப்படி இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்களை தாண்டி பெருசாக எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்கள் தாராளமாக ஒரு பெரிய அளவு சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, முதல்ல லக்னம், லக்னாதிபதி சந்திரன், இந்த மூணு. அடுத்து அதிக பாகை குறைந்த பாகை பெற்ற கிரகம். அடுத்து லக்னம் சந்திரனோட தொடர்பு பெற்ற கிரகங்கள். இது இல்லாமல் ஜாதகத்தில் அதிகமாக வலுப்பெற்ற கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் திக்பலம் பெற்ற ஏதோ ஒரு கிரகம். இந்த ஆறு கிரகத்தில் எது தசாபுத்தியாக வருது, அந்த கிரகத்தோட தன்மையை தான் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்க போகிறீங்க. ஸோ எந்த குணம் நம்மக்கிட்ட அடிக்கடி வெளிப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தொழிலை, வேலையை, உங்கள் சிந்தனையை, இல்லை உங்கள் க்ரியேட்டிவிட்டியை, உங்கள் முயற்சியை அமைக்கும்போது அதில் ஒரு ஸ்டாண்டர்டாக பொறுமையாக உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த ஆறு விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கேரக்டரை, குணத்தை மாற்றி அமைச்சுக்கணும். அதே மாதிரி வேலையை, தொழிலை மாற்றி அமைச்சுக்கணும். உறவுகளுக்குள்ள, பொருளாதாரத்துக்குள்ள, இல்லை சொத்து அமைப்புகளுக்குள்ள, இப்படி அடிப்படையான விஷயங்களில் இந்த ஆறு விஷயத்தையும் எடுத்து அதில் தசாபுத்தி எதுவாக வருது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அமைக்கும்போது நிச்சயமாக உங்கள் லைஃபு ஒரு சக்ஸஸ் போகும். இதை சரியாக அமைக்கலை அப்படின்னா அப்போ தான் நமக்கு மிஸ்டேக் வரும். ஸோ வெற்றியோ தோல்வியோ இந்த ஆறு விஷயந்தான். லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், ஃபஸ்ட்டு இந்த மூணு. இது அடிப்படை, இது மாறவே மாறாது. அப்புறம் பொதுவாக உங்கள் ஹாரோஸ்கோப்பை ஆளுமை செய்கிற ஒரு விஷயங்கள் என்னென்னா, அதிக பாகை குறைந்த பாகை பெற்ற கிரகங்கள். அதுக்கடுத்து ஒரே டைமில் லக்னத்தோடையோ சந்திரனோடையோ அல்லது தனியாக லக்னம் மற்றும் சந்திரன் தனித்தனியாகவோ அல்லது சேர்ந்தோ பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருக்கு அப்படின்னா அந்த கிரகம் உங்களை ஆளுமை செய்யும். இது இல்லாமல் லக்னமோ லக்னாதிபதியோ சந்திரனோ தொடர்பு இல்லாமல் பொதுவாக ஆட்சி உச்சம் திக்பலம் பெற்ற கிரகங்கள். இந்த ஆறு விஷயம்தான் உங்களை ஆக்கிரமிக்க போகுது. இதை பொறுத்து தான் உங்கள் வெற்றியும் தோல்வியும் அமைய போகுது. இதை எப்படி கையாளணும்னு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு பிடிச்ச ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்டு அதை ஒரு சார்ட் மாதிரி போட்டுக்கோங்க, அல்லது அதை ஒரு பெரிய குறிப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு லைஃப்பில் பெரிய அளவு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களோட நேச்சரோட க்ரியேட்டிவிட்டி எப்படி இருக்கும், ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, ரெகுலரான லைஃப் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், சமூகத்தில் நீங்கள் எந்த மாதிரி வேலை செய்ய போகிறீங்க, உங்களோட பாசிட்டிவிட்டி என்ன, உங்களோட நெகட்டிவிட்டி என்ன, உங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல குணங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே ஒரு சார்ட் மாதிரி அல்லது ஒரு குறிப்புகள் மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை உங்கள் வாழ்க்கை நடைமுறையில் எந்தளவு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பர்சனாலிட்டி டெவலப் ஆகும். இதைத்தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், மோட்டிவேஷன், லீடர்ஷிப் அப்படி இப்படின்னு நிறைய விதமான பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.